எங்க அம்மாவை பத்தி கதிர்கிட்ட நான் பெருசா பேசினதே இல்ல. எப்பவாச்சும் பார்க்கணும்னு சொல்லிருக்கனே தவிர என்னோட வேதனைய அவன்கிட்ட சொன்னதே இல்ல. என்னோட வேதனைய தெரிஞ்ச ஒரு மனுஷன் உங்க அப்பா தான்டா. அவர் எனக்கு செய்யாத காரியத்தை இவன் எனக்கு செஞ்சிருக்கான். கதிரு, அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எல்லாத்துக்கும் காரணம் நீதான். அம்மா அப்படிதான், நீ சின்னதா ஒரு விஷயம் பண்ணா அதை பெருசா சொல்லுவாங்க. ஆனா நான் கவர்மெண்ட் வேலைக்கு போனா கூட பெருசா கண்டுக்க மாட்டாங்க. என்ன மீனா, நம்ம கிளம்பலாமா? மாமா, இன்னைக்கு நீங்களும் அக்காவும் இங்கே இருங்களேன். இல்லப்பா, இங்கே இருந்தோம்னா குவார்டர்ஸ்க்கு போனதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். நமக்குன்னு வீடு அங்க ஒண்ணு இருக்கு, கிளம்பி வா போலாம். ராஜி, வாசல் வரைக்கும் போய் வழி அனுப்பிட்டு வர வேண்டியதானே? இல்லைன்னா இந்த படத்துல காட்டுவாங்களே ஆட்டோ பின்னாடியே ஓடலாம்ல. உன்கிட்டலாம் மனுஷன் பேச முடியுமா? சரியான ரோபோ நீ. வந்தவங்க பேசாம போயிருந்தா எந்த பிரச்சனையும் இல்ல பத்தா. அவங்கதான் ஃபங்க்ஷன் நடத்தின மாதிரி காமிச்சிட்டு போயிட்டாங்களே கடைசியில. கோமதி வீட்டு ஆளுங்க மட்டும் அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணலனா என்ன நடந்திருக்கும்? வந்தவங்களா நம்மளதானே கேவலமா பேசியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு அவமானத்தை என் வாழ்க்கையில நான் சந்திச்சதே இல்ல. ஒட்டு மொத்தமா குடும்ப மானத்தையே வாங்கிட்டேடா குமாரு. நாளைக்கு மில்லுக்கு கூட போக முடியாது. எல்லாரும் இதேதான் கேட்பாங்க. தம்பி தம்பி தள்ளுங்க, கல்லாவை நான் பாத்துக்கிறேன். நீங்க கடை வேலை வேற ஏதாச்சும் இருந்தா அதை போய் பாருங்க. உங்க அப்பா கடை பணத்தை பாக்கெட்ல வச்சுட்டு போயிட்டே இருக்காரு. எங்க அப்பா கஷ்டப்பட்டு உருவாக்குன கடை இது. இந்த கடை முழுக்க எங்க அப்பாவோட வேர்வையில சம்பாதிச்சு கட்டினது. ஒழுங்கு மரியாதையா உங்க அப்பாவை நாளையில இருந்து கடைக்கு வர வேணாம்னு சொல்லிடு.